Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வந்து நம்ம ஆவடி சைட்டு வெஸ்ட் ஃபேஸிங் duplex ஹவுஸில் இருக்கோம். நம்ம இப்போ சீலிங்கு வால்லாம் பிளாஸ்டிக் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அந்த காலமு சீலிங்லாம் வந்து நம்ம ரூட்டிங் பண்ணணும். மேலே பார்க்குறீங்களா, அது மாதிரி புள்ளி குத்தி இது மாதிரிலாம் பண்ணணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பிளாஸ்டிங் ஆரம்பிக்கணும். காலமும் வாலும் வந்து இடையில கிராக்ஸ்லாம் ஃபியூச்சரில் வர்ற வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி நம்ம வந்து மிஸ் யூஸ் பண்ணலாம். இது வந்து கடைகளில் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த காலத்துக்கும் வாலுக்கும் இடையில வந்து இந்த மாதிரி மிஸ்ஸை வந்து ஆணியில் அடித்து பண்ணலாம். இது
இந்த ஸ்டீல் மிஸ்ஸு, ஃபைபர் மிஸ்ஸு நாலு இன்ச்சு ஆறு இன்ச்சில் கிடைக்கும். இது சில இடங்கள் ஆறு இன்ச்சாகவும் சில இடம் நாலு இன்ச்சியும் பயன்படுத்த வேண்டியிருக்கும்.
சில இடங்களில் இது கிடைக்கும், சில இடங்களில் இது கிடைக்கும், சில இடங்களில் ரெண்டுமே கிடைக்கும். எது கிடைச்சாலும் நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்தலாம். இது ரோலு பத்து மீட்டருங்கிறாங்க. இதுவும் ஒரு பத்து பதினஞ்சு மீட்ரு வரும். இதை வாங்கி ஒன்று வாங்கினாலே போதும். ஓரளவு பெரும்பாலும் எல்லா ஆயிரம் வீட்டுக்கான ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கான காலத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்தி நம்ம பிளாஸ்டிங் பண்ணும்போது அது அந்த பிளாஸ்டிங் வந்து இடையில அந்த கேப்பில் வெடிப்புலாம் வராமல் இருக்கும். வீடு நல்லா குவாலிட்டியாக.